கோணா தீப்பொறி ஒன்று கைலையில் தோன்றியது. வாயு பகவானும் அக்னிதேவனும் ஆகாய மார்க்கமாக சுமந்து கங்கையில் சேர்த்தனர். கங்கை வறண்டு கரையோரம் உள்ள நாணல் காட்டினை அடைந்தது. என்ன ஆச்சரியம்! உருவமும் அருவமும் அற்ற பஞ்சபூதங்களைக் கடந்த பரம்பொருள் ஒரு குழந்தையாக உதித்தது. அழுதது. வான் நட்சத்திரம் ஆறு பெண்ணாக மாறி வரவே குழந்தையும் ஆறாக வடிவெடுத்து தனப்பால் குடித்தது. இவரே சிவகுமரன், காங்கேயன், கார்த்திகேயன், முருகன் என்ற தெய்வமாக ஆனது. காண வந்த பார்வதி அன்னையின் அணைப்பால் ஆறுமுகமானதும், வேலை பெற்றதால் வேலவனானதும், மந்திரம் சொன்னதால் சுவாமிநாதன் ஆனதும் இந்த.